அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும்.
அண்ணே, உங்களுக்காக நாங்க எல்லாரும் எவ்வளவு நேரம் வெயிட் பண்றோம் தெரியுமா? சீக்கிரம் டிக்கெட் போடுங்க அண்ணே.
கவலைப்படாதயா, அமைதி அமைதி. கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குவோம்ல. Ticket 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 ticket.
என்ன வயலுப்பா?
தனியா
எங்க வந்து உமா குடுக்குற ராஸ்கல்?
யோ, பொம்பளை உட்கார இடத்துல ஆம்பளைக்கு என்ன வேலை? எதிரியா இங்க வாங்க அத்தை. உங்களுக்கு வேற தனியா சொல்லணுமா? எந்திரிச்சு வாங்க அங்கிட்டு. அத்தை வாங்க வாங்க, சீக்கிரம் உட்காருங்க. ஏ மச்சான், இங்க வா, இங்க வந்து உட்காரு. இங்க வா தம்பி, அங்க உட்காரு. எவன் வந்தாலும் உட்கார விடாத. வா.
யோ, ஏன் இந்த கலவரம்?
இடம் பிடிக்கத்தான்.
அதுக்காண்டி கம்பு மாதிரி நிக்கிற கண்டக்டர் தள்ளி விட்டு இருக்கிறவன பூரா கிளப்பி விட்டு வந்து உட்கார்ற.
பின்ன என்னையா, பொம்பளை உட்கார இடத்துல ஆம்பளை உட்காரலாமா?
நீ யாரு?
ஆம்பளை தான்.
நீ மட்டும் உட்கார்ந்திருக்க?
ஏன் முட்டாட்டி பக்கத்துல நான் உட்காராம இன்னொருத்தனை உட்கார வச்சா அடுத்த ஸ்டாப் போறதுக்குள்ள கரெக்ட் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. ஏற்கனவே கல்யாணம் பண்ண நாளையும் பஸ்ல தொலைச்சு விட்டு அஞ்சாவதா தாலி கட்டி வச்சிருக்கிறேன். அது உனக்கு பொறுக்கல. இந்த தடவை நான் இங்கதான் உட்காருவேன்.
ஏம்மா, இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா?
ஆமா.
அப்ப உனக்கு இந்த ஆளு எத்தனாவது?
ஏழாவது.
எங்க சுப்பிக்கிட்டு இருக்க?
பின்ன என்னையா, உன்னை விட ரெண்டு லீடிங். ஏழாவதா வாக்கப்பட்டுக்கிட்டு என்ன பத்தி பேசுற நீ?
விவரம் கேட்டா விளக்கம் சொல்ல வேணாமா? கேக்குறாங்க கேள்வி.
இப்ப நீ எங்க போகணும்?
தாம்பரம்.
இது தாம்பரமா?
ஆமா.
ஏன்டா அறிவு கேட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த தான் திங்கிறேன்.
சோத்த தானே திங்கிற? போட பாக்கணுமா இல்லையா?
பாக்கலப்பா சொன்னாங்க.
சொன்னாங்கன்னா ஏறிடுறதா?
ஏப்பா அடிக்கிற?
அடிக்காம என்ன பண்றது? பாரிஸ் போற வண்டியில ஏறிட்டு தாம்பரம்னா கொல்லத்தான்.
தாம்பரம் போகாதா? ஐயா, பொட்டி எடுக்காதயா, பொட்டி எடுக்காதயா. தம்பி பொட்டியை பாத்துக்கடா, உள்ள உப்பு கட்ட வச்சிருக்கேன்.
போடா.
பண்ணாதா. அத்தை, அத்தை, பாத்துட்டேன், பாத்துட்டேன். ஐயோ,
நன்னாரி பயலே. வண்டி மாதிரி ஏறிக்கிட்டு என்ன கலவரம்.
யோ மாக்கா, அவன் கரெக்டா தான் ஏறி இருக்கான்.
என்னையா?
நீ தான் ஏன் வண்டி மாதிரி ஏறி இருக்கா? இது தாம்பரம் போற வண்டி தான்.
எது தாம்பரமா?
தாம்பரம் தானா?
இன்னும் போகலையாடி?
ஏன்டா நீ வண்டி மாதிரி ஏறிட்டு என்னைய வாடா லத்திய திங்கிறான்னு கேக்குற?
இந்த பாரு, எல்லாமே தெரியாம நடந்திருக்கு, சொன்னா கேளு.
அடிங்க உன்னை என்ன பண்ற பாரு.
தெரியாம
அந்த பக்கம் வா தம்பி, இந்த பக்கம் வாடா. எல்லாரும் சுத்தி வளைங்க, இவனை ஓட விடக்கூடாது. பொண்ணாத்தா வாடி ஓடி.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு. நம்ம வண்டி தானான்னு ஒரு தடவை பாத்துக்கிறோம். எல்லா வண்டிக்கும் ஒரே மாதிரி பெயிண்ட் அடிச்சு வச்சு போறாங்க, பெரிய சிக்கலாகி போகுது. தாம்பரம் போகாதப்பா. யோ ஏறி வாயா, ஏறி வாயா, ஏறி வாயா.
ஏறி வாயாவா? என் வாய பார்த்தா ஏரி வாய் மாதிரியா இருக்கு. நீ தான் தவளை வாயன், நாய் வாயன், குரங்கு வாயன், பன்னி வாயன்.
அவ்வளவு வாயும் ஒரே வாயிலா தெரியுது. படியில ஏறி வாயான்னு சொன்னா என்னடா பேசுற நீ?
அப்போ மரியாதையா ஏறி வாங்கன்னு சொல்லு. அதை விட்டுட்டு என் வாயை பத்தி ஏன் பேசுற?
நீ டிக்கெட் எடுத்தே இல்லையா?
நான்லாம் டிக்கெட் எடுத்தாச்சு. நீயும் டிரைவரும் தான் ரொம்ப வருஷமா டிக்கெட் எடுக்காமே வரீங்க.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல. பிச்சு பிடி பிச்சு பிக்காளி பழ ஈத்த. ஒரு கவர்மெண்ட் சர்வன்னுங்கிற மரியாதை பேசிக்கிட்டு இருக்கு. வவ்வாலுக்கு பிறந்த பயமுல்ல. எட்டிக்கிட்டு மிதிச்சேன் தண்ணில அடிக்குள்ள போயிருவேன். பிரேக் டவுனா நீ ஒரு கழுசர இவங்க டார்ச்சர் பத்தாது, ஓன் டார்ச்சர் வேற. ஏயா போட்டு உயிரை வாங்குற?
யோ, நான் டார்ச்சர் பண்ணலையா, இந்த வண்டி தான் தானே தானே டார்ச்சர் பண்ணுது. நீ கீழே இறங்கி வண்டி தள்ளியா.
ஏன்னா இதே வேலையா போச்சு உனக்கு. ஏய், எல்லாம் இறங்கி வண்டி தள்ளு, இறங்கு, எல்லாம் இறங்கு போ. எப்ப ஆனந்த் சாரிப்பா, இறங்குடா போ, இறங்கு, வேமா தள்ளு போ, தள்ளு வாங்கி. போகும்போது நல்லா போகுது, வரும்போது தள்ளிட்டு போறதே பொழப்பா போச்சு.
இறங்கு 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 இறங்கு. தள்ளு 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 தள்ளு.
வா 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 வா, ஏறு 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 ஏறு. ஏய் அடிச்சுக்கிறாம ஏறுங்கய்யா.
ஆ
ஏய் ஏன்டா அப்படி பதறீங்க? மெல்ல ஏறு.
கொஞ்சம் வழி விடுங்க, நான் ஏறிக்கிறேன்.
அட
என்ன கேளுங்க. ஆமா ஏங்க தள்ளுங்கண்ணே.
ஏறுங்கய்யா. ஏய் அட சண்டாளுங்களா, என்ன இப்படி ரேஷன்ல அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க?
அக்கா அக்கா கொஞ்சம் தள்ளுங்கக்கா.
ஏய் ஏறுங்க. அட பாவிகளா, ஏறும்போது அடிச்சுக்கிறாங்க, இறங்கும் போது அடிச்சுக்கிறாங்க. உங்களை எல்லாம் திருத்தவே முடியாதா? ஏறுங்கடா. இன்னும் ஒருத்தராச்சும் உள்ள வரானா பாரு. டேய்
ஆஹா, இது சரிப்பட்டு வராது.
ஐயை,
வழக்கம் போல நம்ம ரூட்ல போனா தான் சரியா வரும்.
ஏய் எதுக்குடா அது?
எனக்கு இடம் போடுறதுக்கு.
இடம் போறதுக்கா? பாம்பு எங்க இங்க வாடா. வேடா, பாம்பு தூக்கி போட்டாடா, இடம் போடுவாங்க. ஏற்கனவே பஸ்ல ஏறி உட்காந்து எல்லாம் ஓடி போயிட்டாடா. எடுத்து உள்ள வைடா.
என்ன சார் பண்ண சொல்றேன்? இவன் இருக்கிறதுனாலதான் ஃப்ரீயா ஏறி வர முடியுது. இல்லாட்டி இந்த கூட்டத்துல ஏறி வர முடியுமாக்கும்.
அதுக்கு
ஏய் நாகராஜ், உன்னால யாருமே உள்ள ஏறி வரமாட்டேங்கிறாங்களாம். கண்டக்டர் மாமா கெஞ்சிறாரு. வாடா ராஜா வா. என்னடா அப்பா தூக்கி போட்டுட்டு கோவமா? சாரிப்பா, நாளைக்கு உனக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு முட்டை வாங்கி தரேன். என்ன
என்ன அதுகிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கியா?
வாடா ராஜா, அப்பா சொன்னா வந்துடுறான்.
என்ன அப்பமே சென்டிமெண்டா எடுத்து உள்ள விடாங்கிற கொன்னுடு. ஏறா.
டேய், இவரு நம்மள கொன்றுவாரா? உனக்கு சிரிப்பா இல்ல? இருக்கட்டும்டா, இவரை என்னைக்காவது ஒரு நாளைக்கு வச்சுக்குவோம். என்ன
அது கிட்ட போய் நம்மள போட்டு விடுறானே, ஒருவேளை அடையாளம் பார்த்திருக்குமோ? ஐயோ பாம்பெல்லாம் எடுத்து உள்ள வச்சாச்சு, வந்து வண்டியில ஏறுங்க. வாங்க வாங்க.
பாம்பு வச்சுக்கிட்டு எங்களை ஏற சொன்னா நாங்க ஏற மாட்டோம்.
மாட்டீங்களா?
அது திடீர்னு கிளம்பிடுச்சுன்னா
கிளம்புமா? அடே அடே அடே, அப்படி பண்ண கிளம்பிரும் பயப்படுறாங்கடா.
பஸ்னா கிளம்பத்தானே செய்யும், எதுக்கு பயப்படுறாங்க?
ஐயோ பஸ்ஸ சொல்லடா, உன் பாம்பை சொல்றாங்க. அவளை வேற இறக்கிட்டு உன்னைய மட்டும் வச்சுட்டு ஓட்டிட்டு போனா எப்படா கலெக்ஷன் வரும்? என்னை சஸ்பெண்ட் பண்ணிடுவாடா. அங்க பாரு, டிரைவர் வேற பொழந்த மேனிக்கு உட்காந்துருக்காண்டா.
ஆமா, அப்படின்னா ஒரு ஐநூறு ரூபா கொடு.
எதுக்கு?
என் பையனை கால் டாக்ஸில கூட்டிட்டு போத்தான்.
எவ்வளவு?
ஐநூறு.
ஐநூறா? ஐயா ஏடா ஏடா வர்றேன் வர்றேன் பூரா இதே வேலை. ஏடா ஏடா போ போ போடா, இப்படியே போடா வெளியே. ஐநூறு வேணுமா? ஐநூறு முப்பது வீடு காசு அங்க இருக்கு. நன்னாரி பயல சீட்டி மன்றத்துக்கு ஒரு உருவம் வேணாம். வாங்க எல்லாரும் உள்ள வாங்க, வேமா வாங்க. பாம்பு வச்சிருந்தா பெரிய பரமசிவனாடா நீ. வாங்குறேன். மறுபடியும் உள்ளதுக்கு போட்டுருவானோ?
வள்ளுவர் கோட்டை டிக்கெட் கொடுங்க.
வள்ளுவர் கோட்டம்.
ம் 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 டிக்கெட் டிக்கெட் பெருசு டிக்கெட் எடுத்துட்டு வரா.
ஏங்க அவர் ஏற்கனவே எடுத்துட்டாருங்க.
யோ, இப்பதானே வந்து எல்லாரும் டிக்கெட்டே போடுறேன். எனக்கு மேல ஏழு கண்டக்டர் வந்து டிக்கெட் போட்டிருக்கேன்.
ஏங்க டிக்கெட் எடுத்துட்டாருங்க.
இதே டிக்கெட் எடுத்தா அப்ப காட்டு.
ஏங்க எங்க அப்பா தாங்க அவரு எடுத்தாரா எனக்கு தெரியாதா?
ஒப்பனா இருந்தாலும் டிக்கெட் எடுத்து எனக்கு தெரியாதுல்ல.
ஏங்க எடுத்துட்டாருன்னு சொல்றேன்ல.
அட போடா நன்னாரி. ஏ பெருசு, என்ன மூக்குல பஞ்சு இருக்கு?
அதான் சொன்னேன்ல ஏற்கனவே டிக்கெட் எடுத்துட்டாருன்னு.
எந்த டிக்கெட்டியா சொல்ற?
செத்துட்டாருங்க.
செத்துட்டானா? ஏண்டா பணத்தை ஆனா இவ்வளவு நேரம் வண்டியில வச்சிருந்த நீ என்ன என்ன கப்பல டிக்கெட் எடுக்காம போயிடலாம் பாக்குறீங்களா? உட்கார், பேசிட்டு இருக்கல, உட்கார் உட்காரியா. டேய் இந்திரா, பெத்த அப்படின்னு அடக்கம் பண்ணாம நீ உட்கார வச்சு கொண்டாரு, நியாயமா அது?
இங்க பாரு, காலம் போற வேகத்துல ஆத்தா செத்தாலும் அப்ப செத்தாலும் அப்படி அப்படியே போட்டு போயிட்டே இருக்கணும். அள்ளி போறதுக்கு எவன் காசு வச்சிருக்கான்?
அடே பெத்த உள்ள இப்படி இல்லாமா சொல்றது?
பெத்தான் செத்தான் விடியா.
டேய் என்ன புறப்பட்ட?
என்ன பண்ண சொல்ற?
பாடி எடுத்துட்டு போ.
தாடி எடுக்கவே காசு இல்ல, பாடி எடுத்து என்ன பண்றது?
அடே அடே, உன்னை கையெடுத்து கும்பிடுண்டா, எப்படியாச்சும் கொண்டு போயிடா, இல்ல எல்லா வேலையும் இறங்கிடுவாங்க, வெறும் வண்டி தான் போகும்.
அப்ப மூவாயிரம் பணத்தை கொடு.
மூவாயிரமா? எதுக்குடா?
என்னையா கேனத்தனமா பேசிட்டு இருக்க? பாடியை இறக்கணும், கால் டாக்ஸில ஏத்தணும், வீட்டுக்கு கொண்டு போகணும், பாடையை கட்டணும், பந்தல போடணும், மூணாம் நாள் பால் ஊத்தணும், ஏழாம் நாள் பயிர வைக்கணும், பதினாறாம் நாள் ஐயரை வச்சு காரியம் பண்ணி கரிஞ்சோராக்கி போடணும். இதுக்கெல்லாம் உங்க அப்பா நான் காசு தருவான்?
சரி, அப்ப நான் இதை வச்சு என்ன பண்றது?
போற வேலை குப்பத்துல போட்டு போயிட்டே இருக்கியா?
குப்பை தொட்டில. டேய், சந்தேகப்பட்டு போலீஸுக்கு தாயி என்னை உள்ள வச்சு நொங்க எடுத்துருவாங்கப்பா.
அதுக்கு நான் என்ன பண்றது?
டேய், உன்னை கையெடுத்து கும்பிடா, தயவு பண்ணி கொண்டு போடா. இருடா, என் சம்பள காசு கூட ஒரு ஐநூறு ரூபா இருக்கு, அதை வேணா நீ எடுத்துக்கடா.
சரி சரி கொடு. யோ வாயா போலாம்.
போலாமா?
இந்த வண்டியில ஐநூறு தான் தெரிச்சு, வாணா என்ன அடுத்த வண்டிக்கு போலாம்.
அம்மாடி,
கேட்ட ஒண்ணு கொடுக்க வேண்டியதானே? எவ்வளவு நேரம் மூச்சு அடைக்கிறது? என் புள்ள யாருக்கிட்டயோ இவ்வளவு நேரம் விளக்கம் சொன்னதில்ல.
வேகமா வாயா.
ஆ.
நல்ல ஆம்னி பஸ்ஸா புடி.
அட பாவிகளா, இது வரைக்கும் முள்ள மாதிரிய பாத்திருக்கேன், முடிச்சு வைக்க பாத்திருக்கேன், இது ரொம்ப புதுசா உள்ளதா இருக்கு. திணிச்சு திணிச்சா சம்பாதிக்கிறாங்க ஐயா. உக்காந்து.